ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலமுருகன். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தேவதாசி முறையை பற்றி அங்கே பார்க்க போகிறோம். தேவதாசினா யார், அவங்களுடைய வரலாறு என்ன, எந்த நூற்றாண்டில் இந்த தேவதாசின்ற பேர் உச்சரிக்கப்பட்டது, தமிழ்நாட்டில் அவங்க எப்படி வந்தாங்க, எந்த சொ எந்த மன்னரால் அவங்க அழைக்கப்பட்டாங்க, எப்படிலாம் அவங்க இன்னல்களை சந்தித்தாங்க, அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவதாசினா என்னன்னு முதல்ல பார்த்துருவோங்க. தேவதாசினா தேவன் ப்ளஸ் தாசி ஈக்குவல் டு தேவதாசி. தேவன்னா இறைவன், தாசினா அடிமை. ஓ இறைவனின் அடிமை அப்படின்னு தாங்க தேவதாசின்ற வாக்கியத்துக்கு உண்டான அர்த்தம். ஸோ இது எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது, அதுக்கு முன்னாடி இதோட வரலாறு என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாங்க. ஸோ இதை வந்து கர்நாடகா மாநிலம் அலனஹள்ளின்ற மாவட்டத்தில் கிபி ஆயிரத்தி நூற்றி பதிமூணாம் வருஷத்தில் இதை கண்டுபிடிக்கப்பட்டாங்க. இந்த கல்வெட்டில் தேவதாசின்ற முறை முதன் முதலாக வந்து அகழ்ந்தெடுக்கப்படுதுங்க. ஸோ அந்த அந்த கல்வெட்டுலேருந்து தாங்க தேவதாசின்ற முறை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. தேவதாசினா பெரும்பாலும் கோயில் திருப்பணிக்காகவும் சேவைக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படின்னா, நம்ம ஒரு வேண்டுதல்னா கோயிலுக்கு வந்து ஆடோ மாடோ வந்து நேர்ந்து விடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தாங்க இங்கேயும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்களை அவங்களுடைய குழந்தைகளை வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. இவங்களை வந்து நித்திய சுமங்கலி அப்படின்ற பேரால் அழைக்கப்பட்டிருக்காங்க. நித்திய சுமங்கலினா கடவுளை வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்தாச்சு அப்படின்றதுனால இந்த பேரால் அழைக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான தேவதாசி பெண்கள் வந்து சதிர் கச்சேரி என்ற நடனக்கலைகளில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அந்த கலையை வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால தாங்க இவங்களை வந்து தேவதாசின்னு கூட அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடனக்கலையோ அல்லது இசைக்கலையோ திறமை இல்லாத பெண்கள் வந்து தேவதாசியாக வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பூ கட்டுறது, கோயிலை வந்து பராமரிக்கிறது, மடப்பள்ளிக்கு சேவை செய்கிறது, இது போன்ற பணிகளை வந்து செஞ்சுருக்காங்க.
தேவதாசின்ற முறை நம்ம ஊரில் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் இருந்திருக்குங்க. ஸோ அதை வந்து என்னென்ன பேரால் அழைச்சிருக்காங்கன்றதை இப்போ பார்க்கலாங்க. எடுத்துக்காட்டுக்கு கர்நாடகாவில் பசவின்ற பேரால் அழைச்சிருக்காங்க, மகாராஷ்டிராவில் மாதங்கின்ற பேரால் அழைச்சிருக்காங்க, தெலுங்கில் மாதம்மா அப்படின்ற பேரால் அழைச்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் ஆடல் கணிகை, ருத்ர கணிகை, தளிச்சேரி பெண்டீர் என பல பேரால் அழைச்சிருக்காங்க. இவங்களை வந்து பொதுவான பேராக வந்து தேவதாசின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை தொடக்கத்தில் மதிப்பு மிக்க பெண்களாக தாங்க மதிச்சிருக்காங்க. அதாவது இறைவனுக்கு அடுத்தபடியாக இவங்களை மதிச்சிருக்காங்க. காலப்போக்கில் தாங்க இவங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க வச்சிருச்சு. தேவதாசி வந்து விதவை நிலையை அடைய முடியாதுங்க. அதாவது அவங்க சாகுற வரைக்குமே வந்து சுமங்கலியாக தாங்க வாழ்ந்து சாவாங்க. இதனால் இவங்களை வந்து சௌபாக்கியவதினே அழைச்சிட்டு வந்தாங்க. அப்படின்னா இவங்களை வந்து அதிர்ஷ்டத்துலேருந்து பிரிக்க முடியாதுன்னு அர்த்தங்க. இது போக தெய்வீக தன்மையோட தெய்வத்தை கல்யாணம் பண்ணதுனால இவங்களை வந்து ஒவ்வொரு திருமண விழாக்கள்லையும் விவிஐபியாக வரவேற்கப்பட்டிருக்காங்க. இது போக இவங்க செஞ்சு கொடுத்த தாலியை தாங்க மணமகன் வந்து மணமகளுக்கு வந்து கட்டுவாராங்க. இது போக இவங்க கழுத்தில் இருக்கிற நெக்லஸ், அதாவது மணிமாலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க மணிகளை வந்து எடுத்து வந்து கோர்த்து கோர்த்து ஒரு நெக்லஸாகவே மணமகளுக்கு கொடுப்பாளாங்க. பண்டைய காலத்திலிருந்து தேவதாசி முறை எப்படி வந்துச்சுன்றதை பார்க்கலாங்க. அதாவது சோழர் ராஜராஜ சோழன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தாங்க தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அவர் வந்து என்ன பண்ணார்னா, தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறப்ப நானூறு தளிச்சேரி பெண்டீரை நியமிச்சாருங்க. தளிச்சேரி பெண்டீர் யாருன்னா அவங்க தாங்க தேவதாசி. ஸோ அவங்கள நியமித்து அவங்களுக்கு உண்டான குடியிருப்பையும் அமைச்சு கொடுத்தாருங்க. அவங்கள வந்து ஒரு உயர்நிலையில் வச்சு எல்லா பேருமே பார்த்தாங்க. உயர்நிலைனா கடவுளுக்கு அடுத்த நிலைன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் வந்து கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுபது வரைக்கும் குடந்தை என்ற பகுதியில் வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் நிலத்தானம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதுவும் யாரால நினச்சிங்க, பெண்களால் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் பெண்களின் நிலை எவ்வளோ போற்றத்தக்கதாக இருந்துச்சும் எவ்வளோ மதிக்கத்தக்கதாக இருந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இது போக பதினாலாம் பதினைந்தாம் நூற்றாண்டில் ஒவ்வொரு நிலக்கொடையிலையும் மூணுலேருந்து நாலு வரைக்கும் டெய்லியும் நிலக்கொடை கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதுவும் பெண்களால் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது போக கிபி ஆயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் தாங்க பெண்கள் நிலை மிகவும் மோசமாக போயிருக்குங்க. குறிப்பாக தேவதாசி நிலை. சொர்க்கத்தில் பிறந்தவர்கள் என்று சத்தியமூர்த்தி அவர் அவர்கள் பேசினார்கள். அதற்கு பதிலளித்த முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், தேவதாசிகள் சொர்க்கத்திற்கு செல்வதாக இருந்தால் இனிமேல் சத்தியமூர்த்தி அவர்கள் தங்களது வீட்டு பெண்களை தேவதாசிகளாக்கி அவங்களையும் அடுத்த பிறவில சொர்க்கத்தில் பிறக்கலாமே என்று கேள்வி கேட்டுவிட்டார். தேவதாசி முறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதலே இந்தியாவில் கடும் எதிர்ப்பு நிலவுச்சு. ஆனால் இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க தான் அந்த மதிக்கெட்டும் மைனர் என்ற புக்கை எழுதியிருக்காங்க. இவங்க பட்ட கஷ்டம் தேவதாசினால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இந்த அம்மையார் தாங்க. இந்த அம்மையார்னால தான் தேவதாசி முறை தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட்டிருக்கு. இவங்க தான் சோஃபா காஸ்டி, கர்நாடகா மாநிலம் பெலக்காவி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க உலக பெண்கள் தினத்தில் நரிசக்தி அவார்டு வாங்கியிருக்காங்க. யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்திட்டு வாங்கியிருக்காங்க. எதற்காகனா இந்த தேவதாசி முறையை ஒழிக்கணும்னு கடுமையாக பாடுபட்டிருக்காங்க. அதற்காக இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டும் ஆயிடுச்சு, இருபத்தோராம் நூற்றாண்டு வந்துருச்சுங்க. ஆனால் அப்படி இருந்தும் இந்த தேவதாசி முறை ஒழிக்கப்படாமல் இருக்குது. ஸோ இதை இப்படியே தொடரப்படக்கூடாதுங்க. ஆல் ஓவர் இந்தியாலையும் இந்த தேவதாசி முறையை ஒழிக்கப்படணுங்க.
முடியாம ஒன்று சொல்கிறேங்க, எந்த ஒரு பெண்களுக்குமே ஆபத்தான சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு கால் பண்ணுங்கள். இது ஆல் ஓவர் இந்தியா ஹெல்ப்லைனுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக மருத்துவ சேவையோ அல்லது ஃபயர் சர்வீஸோ அல்லது முதலுதவி சேவையோ இவங்க வழங்குவாங்க. இது வந்து ஆல் ஓவர் இந்தியா ஹெல்ப்லைனுங்க. மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.